திருப்புத்தூர்அருகே கல்யாண சமையல்காரர்கள் வந்த வாகனம் விபத்து, அதிர்ஷ்டவசமாக காயங்களுடன் உயிர் தப்பினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கும்மங்குடி என்ற இடத்தில் மதுரையிலிருந்து காரைக்குடி நோக்கி வந்த தனியார் பேருந்தும் காரைக்குடியிலிருந்து பொன்னமராவதியில் நாளை நடைபெறவுள்ள திருமணத்திற்கு சமையல் செய்வதற்காக குரூப்பாக வந்த கல்யாண சமையல்காரர்கள் வாகனமும் எதிர்பாராத விதமாக எதிரெதிரே மோதிக்கொண்டது. இதில் சமையல்காரர்கள் வந்த வேனில் பயணித்த மூ சூரக்குடியைச் சேர்ந்த கருப்பையா, ஆலங்குடியைச் சேர்ந்த பிரவீன்குமார் ஆகியோர் தலை மற்றும் கைகளில் காயங்களோடும் மற்ற நபர்கள் உடலில் ஆங்காங்கே லேசான உள்காயங்களோடும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். விபத்து குறித்து தகவல் அறிந்த நாச்சியாபுரம் காவல் ஆய்வாளர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து விபத்துக்குள்ளானவர்களை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். திருப்பத்தூர் அருகே கல்யாண சமையல்காரர்கள் வந்த வாகனம் விபத்து, அதிர்ஷ்டவசமாக காயங்களுடன் உயிர் தப்பினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கும்மங்குடி என்ற இடத்தில் மதுரையிலிருந்து காரைக்குடி நோக்கி வந்த தனியார் பேருந்தும் காரைக்குடியிலிருந்து பொன்னமராவதியில் நாளை நடைபெறவுள்ள திருமணத்திற்கு சமையல் செய்வதற்காக குரூப்பாக வந்த கல்யாண சமையல்காரர்கள் வாகனமும் எதிர்பாராத விதமாக எதிரெதிரே மோதிக்கொண்டது. இதில் சமையல்காரர்கள் வந்த வேனில் பயணித்த மூ சூரக்குடியைச் சேர்ந்த கருப்பையா, ஆலங்குடியைச் சேர்ந்த பிரவீன்குமார் ஆகியோர் தலை மற்றும் கைகளில் காயங்களோடும் மற்ற நபர்கள் உடலில் ஆங்காங்கே லேசான உள்காயங்களோடும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். விபத்து குறித்து தகவல் அறிந்த நாச்சியாபுரம் காவல் ஆய்வாளர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து விபத்துக்குள்ளானவர்களை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.